கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம்
எபிரேயர் ஏழு இருபத்தி ஐந்து. மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்னு சொன்னாக்கா சொல்கிறார் அழகாக எபிரேய எழுத்தாளன், அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால்.
நம்முடைய ஆண்டவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் வெற்றி வேந்தராய் உயிரோடு எழுந்தார். அதுதான் அங்கே வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற அந்த தூதர்கள், அந்த சகோதரிகள் எடுத்து சொல்கிற ஒரு வார்த்தை, உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன? அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். வெளிப்படுத்தலாம் சொல்கிறார், மரித்தேன், ஆனால் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். அது அந்த வசனத்தில் அந்த வார்த்தையை உறுதிப்படுத்துகிறார்.
அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவருமாய் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் மனுக்குலத்தை ரட்சிக்க, அது முற்றுமுடிய ரட்சிக்க
வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவரால் என்று ரட்சிப்பு வேறு ஒருவராலும் கிடையாது. அவருடைய நாமத்தினாலே தான் ரட்சிப்பு. அவங்க தான் சொல்கிறாரு, முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். அது முதல்ல
அதே எபிரேயரில் ரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது, ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராகி,
அங்கே முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார் சொல்லி பார்க்குறோம். இங்கே பாடுபவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகவே நம்முடைய ஆண்டவர் உயிரோடு இருக்கிறவராகையால் முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, சோதிக்கப்படுபவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவருடைய வார்த்தைகள் மாறாதவைகள். ஆகவே அந்த வார்த்தைகளை நாம் பிடித்து கொண்டு சுடர்களைப் போல நம்ம பிரகாசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம்.
நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றியப்பா. இந்த வார்த்தையின் பிரகாரம் நீர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொண்டோம். நீர் முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறீங்க, சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கீங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆகவே அவரை சார்ந்து வாழ கிருபை செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.